அனைவருக்கும் வணக்கம். கடகம் ராசி புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கும் பங்குனி மாதம் எப்படிப்பட்ட மாதமா இருக்கும், அதோடைய அவங்களோட அதிர்ஷ்டமான நாட்கள், சந்திராஷ்டம நாட்கள், அவங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கும் பங்குனி மாதம் நன்மையான மாதம். Guru பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சாரிப்பதால் இதுவரை இருந்த நெருக்கடிகளில் இருந்து விடுதலை உண்டாகும். வியாபாரத்தில் இருந்த தடை கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். உங்கள் முயற்சி வெற்றியாகும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி முடிப்பீர்கள். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர். சகோதரர்கள் பணியாளர்கள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனை விலகும். எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். குழந்தைக்காக காத்திருந்தவர்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும். திருமண வயதினருக்கு பொருத்தமான வரன் வரும். நண்பருடன் ஏற்பட்ட பிரச்சனை சுமூகமாக முடிவிற்கு வரும். கூட்டுத் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிரச்சனை விலகி இணக்கம் உண்டாகும். ஒருவரை ஒருவர் அனுசரித்து செயல்படுவீர். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். மாணவர்களின் உயர்கல்வி கனவு நனவாகும். வயதானவர்கள் உடல்நிலையில் கூடுதல் கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. சிறு சிறு சங்கடம் தோன்றி உடலில் பிரச்சனைகளை உண்டாக்கும். செயல்களில் தாமதம் உண்டாகும். மருத்துவ செலவு கூடும். உணவு, உறக்கம் போன்றவற்றில் கவனம் செலுத்துவது நல்லது. பணிபுரியும் இடத்தில் அனைவரையும் அனுசரித்து செல்வது நல்ல மதிப்பிற்கு வழிவகுக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் மார்ச் 20, 21, 29, 30, ஏப்ரல் 2, 3, 11, 12. சந்திராஷ்டம நாட்கள் மார்ச் 26. இந்த பங்குனி மாதத்துல நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மாரியம்மனை வழிபட முன்னேற்றம் உண்டாகும்.